வீசிப்போன புயலில் என் மேர்கள் சாயவில்லை ஒரு பட்டாம்பூச்சி போத அது பட்டென்று சாய்ந்ததடியே இந்த காது சொல்ல என் இதயம் கையில் வைத்தேன் நீ தாண்டி போன போது அது தரையில் விழுந்ததடியே மண்ணிலே செம்மண்ணிலே என்யம் துள்ளுதடே ஒவ்வொரு தொடுப்பிலும் உன் பேர் சொல்லுதடிய கனவுப்பூவே வருக உன் கையால் இதயம் தொடுக எ எந்த நிதயம் கொண்டு நீயுந்த நிதயம் ஓ മെല്ലിനമേ മെല്ലിനമേ നെഞ്ചിൽ മില്ലിയ കാതൽ പോകും എൻ കാതേ മിക മുയർത്ത അത് വാനം മണ്ണാൻ പാകും നാൻ ദൂര തെറിയും വാനം നീതുപ്പട്ടാവിൽ എഴുത്തായത് വയതിൽ ഒരു നൊടിക്ക് എപ്പിടിത്തായോ